ஆ வரல.
பாரு, ஏ பாரு.
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? உங்கள் பேர் என்ன?
பாரு.
ஆ பார்க்குறேண்ணா.
ரைட்டா? சப்ளை வருதா?
ம்
சப்ளை வருதா?
மல்டிமீட்டர்.
சப்ளை வருதா?
மூணு வருதா?
மல்டிமீட்டரில் வோல்டேஜ் பாரு.
இந்தாங்க.
Phase to phase
ம்
four forty. பார்த்து கை இங்கே பட போகுது.
பத்தண்ணா
ம்
ம்
எட்டாண்ணா.
ஆ ஃபோர் ஃபார்ட்டி. ஸோ மூணு ஃபேஸ் இருக்குது. மூணு ஃபேஸும் இப்போ நம்ம தண்ணியில் விட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம்.
ம்
ஸோ இவர் தான் எசக்கி. நம்ம என்ன, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள்.
நான் வயர்மனாக இருக்கேன்.
ஆ, எந்த ஊர், உங்கள் பேர், அங்கே பார்த்து சொல்லுங்கள்.
ஆலாக்குறிச்சி எசக்கி. ஆலாக்குறிச்சி எசக்கி.
சரி, இப்போ நீங்கள் போயிட்டு இங்கே நில்லுங்க.
ஆ
நீ அங்கேருந்து இருப்பா.
சரிங்கண்ணா.
ஸோ இப்போ நான் ஒரு ஒரு ஃபேஸாக உள்ளே விடுறேன்.
சரி.
ஆ, இப்போ ஒரு ஃபேஸ் உள்ளே விட்டேன். இப்போ தொட்டு பாருங்கள். கரண்ட் வருதா? ஸ்லிப்பர் காலை காலை காமிப்பா. ஸ்லிப்பர் ஃபுல்லாக கட்டிடுங்க.
ஆ கலர்.
ஃபுல்லாக கட்டிடுங்க காலை ரைட்டா? இப்போ வெறும் காலில் நிற்கிறாரு.
ஆமாம்.
வெறும் காலில் இருக்கும்போது தண்ணியில் வைக்கிறோம்.
ஓகே.
கரண்ட்டு அடிக்குதா?
ஆ லைட்டாக.
லைட்டாக வருதா?
ம்
இப்போ பாருங்கள். இப்போ இப்போ சால்ட்டு ஃபார்ம் ஆகுது இல்லையா?
ஆ லைட்டாக இருக்கு, லைட்டாக இருக்கு. ம் ம்
இப்போ மூணுத்தையும் வைக்கிறேன். இப்போ
லைட் இப்போ இல்லை, சுத்தமாக லைட்டாக இருக்குது.
சுத்தமாக இல்லை.
ரொம்ப க அது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வைக்கும்போது கூடுது.
ஸோ மூணு பேர். ஆ, இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், சுத்தமாக இல்லை.
ஆ அந்த க குறையுது. முதல்ல வச்சா கூடுது. இப்போ இல்லை, சுத்தமாக இல்லை.
ஆ, இது வந்து ஹண்ட்ரட் வாட்ஸில் கொடுத்துருக்கேன்.
ஆ hundred watts.
ஆ
இப்போ இப்போ பாருங்கள், லைட்டாக இருக்குது.
இருக்குது, லைட்டாக இருக்குது.
இதுவும் லைட்டாக இருக்கும்.
ம்
ஆ, ஹண்ட்ரட் வாட்ஸை கொடுத்தா ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்.
Blue phase hundred வாட்ஸில் கொடுத்துருங்க.
ஆ ஆ சரி.
ஸோ இப்போ கனெக்ஷன் புரிஞ்சு போச்சு. ஸோ இப்போ நம்ம மூணு ஃபேஸ் தண்ணியில் விழுந்தால் கூட ஒரு விவசாயி தண்ணியில் மாட்டிக்கிட்டாருன்னா உயிர் சேதம் ஆகாது.
ஆ வராது. ம்
அதுதான் இதனால் நம்ம ப்ரூவ் பண்ணக்கூடியது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி, ஓ கடுத்து பார்த்தது கையை பார்த்தாச்சு.
சரி, அவ்வளோதாங்க. ம் சரி, கட் பண்ணு.